வீட்டில் சில நேரத்தில் நம்மக்கிட்ட காய்கறி இருக்காது. இல்லைன்னா இந்த வெயிலில் கிச்சன் பக்கம் போய் தனித்தனியாக குழம்பு சாதம் செய்யவும் முடியாது. இல்லைன்னா வாய்க்கு ருசியாக ஏதாச்சும் சாப்பிட்ணும், அதுவும் சிம்பிளாக எந்த மசாலா இல்லாமல் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி தக்காளி சாதம் எதுவுமே போடாமல் எந்த மசாலாவும் போடாமல் செய்கிறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு மசாலா அரைச்சி பேஸ்ட்டோ இல்லை பொடியோ எதையும் சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. நான் வீட்டில் இருக்கிற அரிசியை வந்து ஒரு அழாக்கு வந்து ஊற வச்சுட்டேன். நம்ம தினமும் சாப்பாடு செய்கிறோம் இல்லையா, அதே தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் கடுகு தாங்க நான் சேர்த்துருக்கேன். இதில் வேறு எந்த பட்டையோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை. இப்போ வந்து காரத்துக்கு நான் பச்சை மிளகா மட்டும்தான் 4 சேர்த்து கீறிக்கிட்டு நல்லா அதை கீறிட்டு லைட்டாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இதான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ சேர்த்தாச்சு. இப்போ வந்து பூண்டுமே நான் வந்து பேஸ்டெல்லாம் சேர்க்கல, அதே நல்லா இடித்து அவ்வளோதான். இஞ்சி சேர்க்கல, எதுவும் இல்லை, பூண்டு மட்டும் சேர்த்தாச்சு. அது எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு பெரிய சைஸில் 2 தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளி அதை சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். ஏன்னா நம்ம வந்து மசாலா ஏதாவது வந்து சேர்த்தோம்னா அது சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் வதங்கும் இல்லையா? அப்போது நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதுவாக இப்போ வதங்கிட்டு வரட்டும். நம்ம அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட் ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி தக்காளி சாதம் சிம்பிளாக செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதை வந்து சின்ன வயசில் நான் சாப்பிட்டுருக்கோம். நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம அம்மாங்க இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக, அப்போது குக்கர் கூட இருக்காது, சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் தான் செய்வாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் தாங்க போட்டுருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கல. வேறு எந்த மிளகா பொடியோ இல்லை காஷ்மீரி சில்லி பொடியோ எதுவுமே நான் சேர்க்கல. தக்காளியோட கலர் மட்டும்தான் அது. காரத்துக்கு பச்சை மிளகா, வேறு எதுவும் கிடையாது. இது வந்து சிம்பிளாக இருக்கும். நம்ம காய்கறி இல்லைனா கூட வந்து வீட்டில் டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கிச்சன் பக்கம் கூட வர முடியல. குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். எனக்கு வந்து இப்போ எதையுமே ஒரு குருமா அந்த வெயிலுக்கு எதையுமே சாப்பிட முடியல. அதனால் வந்து சிம்பிளாக மசாலா கூட அதிகமாக போடாமல் செய்யலாம் அப்படின்னு தான் இதை தோணுச்சு. அதனால் வந்து டக்குன்னு நான் வந்து தக்காளி சாதம் செஞ்சுட்டேங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த மாதிரி சாதம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஒரு டம்ளர் அளவு இந்த ஆழாக்கு இல்லையா, இதில் ஒரு டம்ளர் வந்து நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. இப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டு அரிசி தான் சேர்த்துருக்கோம். அதாவது நார்மலாக நம்ம வந்து சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அது பாஸ்மதி சீரக சம்பானா அதுக்கு வேறு அளவு ஒரு நம்ம வந்து ஊற்றணும். பாஸ்மதினா 1க்கு 1.5, சீரக சம்பாவுக்கு 1க்கு 2 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டு சாதம் அரிசி தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா அதனோட டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம தினமும் செய்கிற சாப்பாட்டு அரிசி செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து அரிசி போட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம எதுவுமே வந்து உப்பு சேர்க்க முடியாது. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நல்லா தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ஊறி கழுவி வச்சுருந்த அரிசியும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒவ்வொரு குக்கரும் ஒரு ஒரு மாதிரி வந்து விசில் வருங்க. நான் ஒரு 3 விசில் வந்து விட்டுருந்தேன். அப்போ வந்து சூப்பராக நல்லா வெந்து பள பள நல்லா வந்துருந்துச்சு. அரிசியும் குழையல, ரொம்ப நல்லா இருந்தது. அரிசியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வெந்தது நல்லா ஒரு செட்டில் ஆகும். நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் உடஞ்சிரும். அதுக்கு முன்னாடி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரோட மூடியை போட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இதில் நெய்யோ வேறு எதையுமே நான் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப சிம்பிள் நம்ம வந்து செய்ய போகிறது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டுக்கு டின்னர் இல்லைனா காலையில் மதியானம் லஞ்சுக்கு கூட நம்ம கொடுத்து அனுப்பலாம். ஆனால் நைட்டு தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். திடீர்னு சாப்பிட்ணும் போல் அப்படின்னு நமக்கு ஏதாவது ஒன்று தோணும் இல்லையா, அப்படி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா குக்கரை போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த பழைய ஞாபகம் வந்திருக்கு, யாரெல்லாம் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டுருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பொடி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு குருமா வகைகள், சப்பாத்தி அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். டிஃப்ரெண்ட் கலரில் வந்து ஹெல்த்தியாக கலர்லலாம் சப்பாத்தி போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லாவும் சாதம் வந்துருந்தது. ஏன்னா சாதம் நல்லா வந்திருந்தால் தான் குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது அந்த டைஜஷன் நல்லா ஆகும். அரிசி அரிசியாக இருந்தாலுமே அதை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா 3 விசில் வந்து சூப்பராக வந்து வந்துடுச்சு. இதுக்கு நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வேறு எதுவுமே பண்ணல. வீட்டில் மாங்காய் தொக்கு இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டு 2 அப்பளம் வச்சுட்டு நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஊறுகாய் இருந்தாலே போதும், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம். நமக்கு பிடிச்ச எந்த ஊறுகாய் இருந்தாலும் நமக்கு நல்லா உள்ளே இறங்கும். பிடிக்காத இருந்தால் தான் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஊறுகாய் அப்பளத்தை வச்சு சாப்பிட்றது இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ரொம்ப நல்லா இருந்தது சுட சுட சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.